Bigg Boss Sunday எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன டாபிக்லாம் அட்ரஸ் பண்ண போறாரு. நீங்க நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க என்கிட்ட. ஆஹ் இது இந்த திருட்டு மேட்டர்லாம் அட்ரஸ் பண்ணாங்களா, இதெல்லாம் பண்ணாங்களான்றதெல்லாம் கேட்டிருந்தீங்களே, அது எல்லாமே பேச போகிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வணக்கம் மக்களே, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் எனக்கு கிடைக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அப்படியே லைக்கும் போட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணினா புண்ணியமாக போகும். அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம நெருங்கிட்டோம். அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்களும் ஒரு மெயின் ரீசனாக இருந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணது, லைக் போட்ட எல்லாருக்குமே நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு எபிசோட் ஃப்ரை ஞாயிற்றுக்கிழமை எபிசோட் தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது நாள் செலப்ரேஷனோட தான் தொடங்க போகிறாங்க. அந்த ஐம்பதாவது நாள் செலப்ரேஷனில் வந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு சம்பவமாக தான் இருக்கான். ஏதோ ஒரு லெட்டர் எழுதுற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் கொடுத்துருக்காங்க போல. அந்த லெட்டரில் என்னெல்லாம் எழுதணும்னா, இப்போ வீட்டுக்குள்ள பத்தொன்பது கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, அவங்க எந்தெந்த வாரம் எந்தெந்த வாரம் அவங்க எலிமினேட் ஆகிருக்கணும் அப்படின்ற கேட்டகரியில் லெட்டர் எழுத சொல்லியிருக்காங்க. இந்த இந்த கண்டஸ்டன்ஸ் வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லைப்பா, இவங்களாம் இருக்கவே கூடாது, எந்த வாரத்தில் இவங்க எலிமினேட் ஆயிருக்கணும், இவங்க இவ்வளவு தூரம் தப்பிச்சுட்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு வாரத்தை குறிப்பிட்டு ஒரு லெட்டர் எழுதணுமா. அது பல பேருக்கு பல ரீதியில போயிருக்கு. அது மெஜாரிட்டியா வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்திருக்குதான். அதை நீங்க கெஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல போடுங்க. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து அதிகமான லெட்டர் வந்திருக்கு. இன்னொரு குறிப்பிட்ட அது வந்து ரீசெண்டா வந்து உங்களை அவங்கள உங்களுக்கு பிடிக்காது, அந்த நபருக்கும் அதிகமான லெட்டர்லாம் வந்திருக்கான். இது மொதல் செக்மெண்ட் ஆரம்பிக்கும் போது இது மொதல் செக்மெண்ட்டா நடந்திருக்கு. ஒன்று. செக்மெண்ட் ரெண்டு என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கிராசரிஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஜாம் பேட்டில் பிரச்சனை. சாச்சனாக்கு ஜாம் பேட்டில் கொடுப்பாரா நம்ம அன்னைக்கே பேசணும், திங்கக்கிழமையே பேசிட்டு இருந்தோம். விஜய் சேதுபதி வந்து ஜாம் பேட்டில் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஜாம் பேட்டிலோட பிரச்சனை கிராசரிஸ்ல என்னதான் நடந்துச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிருக்கு. அதுல வந்து அன்ஷிதா தரப்பா இருக்கட்டும், ஜாக்லின் தரப்பாட்டா இருக்கட்டும், சவுந்த சாச்சனாவோட தரப்பா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாரும் அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நடுவுல சௌந்தர்யாவோட பேருமே அடிபட்டிருக்கு. சௌந்தர்யாவோட பேர் நடுவுல வந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா கடைசியா போயிட்டு சௌந்தர்யாவுக்கும் சாச்சனாவுக்கும் ஒரு சண்டை இருக்குல்ல, அந்த ஒரு டாபிக் எல்லாமே டிஸ்கஷன்ல போயிருக்கு. அதுல யாருக்கு ரோஸ்ட் நடந்திருக்கும், என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் இந்த கிராசரிஸ் டாபிக்குமே பெருசா ஒரு டிஸ்கஷனுக்கு போயிருக்கு அப்படின்றது மட்டும் கேள்விப்படுறோம். இது ரெண்டாவது விஷயம். ஓகே, மூணாவது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ராணவ் அவர்கள் இருக்கார் இல்லையா? ஸோ ராஜாவா பண்ண ராணவையும் ராணியாக பண்ண சாச்சனா தேவி, அந்த ரெண்டு பேருமே ஒரு டீட்டெயில் அந்த டாஸ்க்ல நீங்க என்ன பண்ணீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணீங்களா, அழகா பண்ணீங்களா, என்னென்னலாம் இது பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் டீட்டெயிலா போயிருக்கு. ஆல்ரெடி ராணவுக்கு ஒரு கேள்வி கேட்டாவே புரியாது. எப்படி ஒரு கேள்வி கேட்டாவே புரியாது, அதுக்கு எப்படி பதில் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனா லைவ்ல உட்காந்து ராணுவ பேச்செல்லாம் கேட்கறவங்க ரொம்ப பாவமா இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்ல ரெண்டு வாரமா மொக்க வாங்கியிருக்காரு, யோசிச்சு பாருங்க. போன வாரமும் என்ன கார்னர் பண்றாங்க, ஏன் கார்னர் பண்ணாங்கன்னு சொல்லுங்கன்னா பதில் இல்லை. இந்த வாரமும் என்னதான் பண்ணீங்க நீங்க அப்படின்னும் போது அதுக்கும் பதில் இல்லை. ஸோ ஆக மொத்தத்தில் என்னையா பண்ண, எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்க எனக்கு புரியல, எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நானும் நினைச்சேன் ராணவ் ஏதோ ஒரு நல்ல காம்படிட்டரா இருப்பான்னு பார்த்தா அந்த கார்னர் ஸ்ட்ராட்டஜி ஒரு வாரம் மட்டும்தாங்க, மற்றபடி ஒரு டம்மி பீஸ்.
பேசுறது மட்டும் இது பண்றது மட்டும் என்ன கார்னர் பண்றாங்க இதெல்லாம் பண்றாருன்னு பில்டப் மட்டும் தான் பண்றாரு தவிர்த்து ஆக மொத்தத்தில் ஒண்ணுமே இல்லை, சிம்பிளி வேஸ்ட் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்காரு ராணவ். இன்னொரு பக்கம் சாச்சனா, சார் நான் அது பண்ணேன் இது பண்ணேன்ற மாதிரி சாச்சனா பல விஷயங்கள் பேசியிருப்பாங்க போல, அதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம் அப்படின்றத மாதிரி அட்வைஸ் போனதா தகவல். அது என்னன்றது தெரியல, நம்ம எபிசோடு பார்த்துக்கலாம். பட் இந்த ஒரு டாபிக்குமே டிஸ்கஷனாக போய் இருக்கிறது அப்படின்றது தான் மெயினான தகவல் மக்களே. இதற்கு நடுவுலயே சேவிங் ஆர்டர் நடந்திருக்கு. இப்போ நான் ஒரு செக்மெண்ட்டாக சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஐம்பதாவது நாள், அதுக்கப்புறம் இந்த கிராசரிஸ் ராஜாராணி, அதுக்கு நடுவுலேயே சேவிங்லாம் ஆயிருக்கு. அந்த சேவிங் ஆர்டர் நான் டீட்டெயிலாக இன்னொரு ஆர்டர் வீடியோவில் பேசுகிறேன். பட் சேவிங் ஆர்டருமே நடந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் ஃபைனலாக நாலு பேரை டான்சர் ஜோனில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த டான்சர் ஜோனில் நாலு பேர் போயிட்டு எலிமினேஷனில் ஒருத்தரை எலிமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அது யாராக இருக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, வர்ஷினி எலிமினேட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்ல இந்த கேமை பற்றி இதை பற்றிலாம் விஜய் சேதுபதி கிட்ட ஒரு நல்ல பாசிட்டிவ் நோட்டாக பேசிட்டு போனதாக தான் தகவல். அம்மா நீங்கள் பில்டப் கொடுத்தீங்களே அந்த பில்டப் மாதிரி நீங்கள் இல்லைம்மா அப்படின்றதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் பல பேர் பல கேள்விகள் கேட்குறீங்க, ராணவ் வராரா வராரா சாட்டர்டே எபிசோடில் சண்டே எபிசோடில் உள்ளே போனாருங்களான்னு கேட்டிங்கன்னா ராணவ் சண்டே எபிசோட்லலாம் உள்ளே போல, மேபி அடுத்த வாரம் நடுவில் எப்போனா போகலாம். அவரே அவரை பில்டப் பண்ணிக்கிறார், நான் தான் போவேன் அப்படின்ற மாதிரி வாரத்துக்கு வாரத்துக்கு இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போஸ்ட் போட்டிருக்கே போல, போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காரு போல. அப்படியாவது நம்மளை கூப்பிட்டுருவாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி அவர் கனவு காண்டுட்டு இருக்காரு போல. ரியல் வேர்ல்டுல கனவு உலகத்தில் ராணுவ பிக் பாஸுக்கு போறாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு போல இருக்கு. பட் நமக்கு தெரிஞ்ச வரையும் சண்டே எபிசோட்ல உள்ள போல அப்படின்றதான் எக்ஸ்க்ளூசிவான தகவல். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட் இருக்கே, அந்த கோடு அது கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு ஏதோ ஒரு செட்டப் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க போல. என்ன செட்டப்னு தெரியல, வெளியே ஏதோ ஒரு செட்டப் மாதிரி கிஃப்ட் பாக்ஸோ ஏதோ ஒரு செட்டப் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்ற மாதிரி டைலாக் சொல்லிட்டு அதை ஒரு மீனிங்கை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. போன வாரம் எப்படி அந்த ரிக்ஷாவோ ஏதோ ஒன்று டிரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி பண்ணாங்களே, இந்த வாரம் அது மாதிரி பண்ணிட்டு விஜய் சேதுபதி கேட்டுட்டு இருக்காரு. அது பல பேர் அதை பதில் சொல்லாமல் முழிச்சிட்டு ஃபைனலாக வந்து இந்த கோட்டை பிரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கோட்டை பிரிச்சிருக்காங்க. பிரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு செலெக்ஷனுமே நடந்திருக்கு. ஸோ ஆண்கள் பெண்கள் மிக்ஸ் பண்ணி வீடு செலெக்ஷன் நடந்திருக்கு. ஓகே, அதுக்கு மேபி அது ஏதோ ஒரு எப்படி செலெக்ஷன் நடந்ததுன்னு தெரியல, அதோ ஒரு செலெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவான தகவல். ஸோ அப்போ நாளைக்கு இந்த எபிசோட் சண்டே எபிசோட் பயங்கரமாக இருக்குல்ல, கேட்கும் போதே அவ்வளோ புத்துணர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் போட்டுருணும், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.